நீங்கள் இங்கே பார்க்குறது மலம்புழாவில் இருக்க FANTASY PARK. இதுக்கு இன்றைக்கி ஒரு எக்ஸ்கர்ஷன் வந்திருக்கோம். எவ்வளோ அழகாக ஸ்விம்மிங் பூல், வாட்டர் கேம்ஸ் எல்லாம் இருக்குது. எவ்வளோ முடியுமோ மேக்ஸிமம் உங்களுக்கு காட்டுறேன். Thank you. Water games எல்லாம் ஈவினிங் தான் விளையாடுவாங்க. ரொம்ப வெயிலாக இருக்குது. அழகாக டைனோசர் எல்லாம் வச்சுருக்காங்க. நேச்சராக இருக்குது பார்க்குறக்கு. வாங்க அப்படியே உள்ளே போகலாம். எங்கள் கூட வந்த குழந்தைங்கள்லாம் ஈவினிங் வாட்டர் கேம்ஸ் விளையாடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நாங்களும் சேர்ந்து விளையாட போகிறோம். பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்கு. எல்லாம் ஹாய் சொல்லுங்க. ஹலோ ஹாய் சொல்லுங்க. என்ன பார்த்தீங்க?
நாங்க வந்து இப்ப கார்ல விளையாண்டுட்டு வந்தோம்.
Very good.
அதுக்குள்ள போன நடிக்கிற மாட்டேக்கா.
அப்படியா?
பயங்கரமா இருக்குண்ணா, பயங்கரமா இருக்கு. வாங்க போமா. வாக்கா.
போங்க போங்க, வரேன், பின்னாடியே வரேன்.
வாக்கா.
போங்க போங்க. கூட வந்த ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் உள்ள வந்து எடுங்க, பயமா இருக்குன்னு கூப்பிட்டு போறாங்க. ஓ, ஹாண்டட் ஹவுஸ்.
கத்தக்கூடாது, பயப்படக்கூடாது.
போகும்போதே பயமா தான் இருக்கே.
லைட் ஆன் லைட் ஆன் பண்ணிங்க, பயங்கரமா இருக்கு.
சொல்றத கேட்டே பயமா இருக்கு. அப்படியா?
நான் ஆன் பண்ணிட்டே போய்க்கிறேன்.
நீங்க லைவ்ல இருக்கீங்க இப்பெல்லாம்.
அக்கா, ஆமாக்கா.
லைவ் போயிட்டு இருக்கு.
ஓகே. ஏய் கத்தாதீங்க.
போன் உள்ள போகலாமா? ஆஹா, வழியே தெரியல. லைட் ஆன் பண்ணுங்க, டார்ச் ஆன். நம்ம கொஞ்சம் வெளியில போயிடலாம். இதோ வழி அப்படிதான் இருக்கு. க்ளோஸ் பண்ணிருக்கேன். ஓ, thank you. கூட வந்தவங்களாம் போயிட்டாங்க. ஒரு தம்பி தான் ஹெல்ப் பண்றாரு. இப்படியா இப்படி, சாரி. ஓடிடலாம் ஓடிடலாம். நிஜமா பயமா இருக்கு. குழந்தைங்க இதுக்குள்ள வரவே கூடாது. தேங்க்யூப்பா. முடிஞ்சுதா?
இல்ல இல்ல இல்ல.
இங்க ஒரு ஸ்கெலிட்டன், அவர் என்ன பண்ண போறாரு நம்மள? ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காங்க. முதல்லயே சொல்லிட்டங்காட்டி நான் பயப்படல.
ரைட் சைடுல.
ஓ, நான் போயிடுறேன். அங்க ஒரு அக்கா வேற பயமுறுத்துறாங்க. என்ன முடிஞ்சதா?
இல்ல.
Thank you.
ஓகே, நேரத்துல ஆட்கள் எல்லாத்தையும் நேயர்களை பயமுறுத்துறேன், ரொம்ப சாரி. இவர் என்னமோ பண்றாரு, எந்திரிக்கல. போயிடலாம். Thank you. அதான் வெளியில இங்க ஒருத்தர் தலையில்லாத முண்டம். வந்தாதீங்க, நாங்க போயிடுறோம். Bye. Thank you, thank you very much. இங்க ஒர்க் பண்ற ஒரு தம்பி தான் நமக்கு ஹெல்ப் பண்ணாரு. ரொம்ப நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. குழந்தைங்க வந்தா பயந்துக்குவாங்க. Thank you. நேயர்களே, நீங்களும் பயந்துருப்பீங்க. இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும்னு உள்ள வந்தேன். அடுத்தது போய் பார்க்கலாம். ஐ, உள்ள போனீங்கன்னா பயந்துக்குவீங்க, பயந்துக்குவீங்க உள்ள போனா. இல்ல பயந்துக்குவீங்க. எடுத்தாடா தங்கம் தங்கம். Thank you. எல்லாம் கையாட்டுங்க, உங்களை தான் எடுத்துட்டு இருக்கேன். நேயர்களே, உங்களை பயமுறுத்திட்டேன், ரொம்ப சாரி. நிஜமா எனக்கு கண்ணே தெரியல. ஃபோனில் லைட் அடிச்சுட்டு போயிட்டு இருந்திருக்கணும். டார்ச் எடுத்துட்டு வீடியோ எடுத்துட்டு இருந்தங்காட்டி எனக்கு அந்த டார்ச் ஆன் பண்ணுறதுக்குள்ளே ஒரு தம்பி வந்தார் ஹெல்ப் பண்ணுறதுக்கு. வாங்க அடுத்த கேம் என்னன்னு பார்க்கலாம். பேய் பார்க்கணுன்னா போய் பார்த்துட்டு வாங்க. விதவிதமான பேய் இருக்கு. இதா அங்க ஒரு பேய் வீடு இருக்கு. உள்ள போய் கண்ணே தெரியல. உள்ள போயிட்டேன், கண்ணே தெரியல பேய் வீட்டுக்குள்ள. ஆமா, அங்க ஒர்க் பண்ற ஒரு தம்பி தான் மறுபடியும் டார்ச் எடுத்து வெளியில கொண்டு வந்து விட்டாரு. Thank you.
வாங்க, அடுத்தது என்ன பண்றாங்கன்னு போய் பார்க்கலாம்.
இப்பதான் போறீங்களாக்கா?
கொஞ்சம் அங்க ஒரு பேய் வீடுன்னு இருக்கு, அதுக்குள்ள போயிட்டு வந்தோம். போய் பாருங்க, ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இதுல உக்காருங்க, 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 உக்காருங்க.
பேபி ட்ரெயினா?
ஆமா,
நான் உட்காரலாமா?
ஆமா,
ஏஜ் லிமிட்ல ஒண்ணும் போடல. பேபி ட்ரெயின் போட்டிருக்கானே.
உட்காரக்கூடாது.
குழந்தைங்களுக்கு
நீங்க அங்க பிளானட்டோரியம் இருக்குது பாக்கணும்னா அந்த பக்கம் போங்க.
முடிச்சிட்டு போறோம்.
புரியல புரியல.
பிளானட்டோரியம் இருக்கா மேம்? சரி போ போ, ட்ரெயின் தானே.
பிளானட்டோரியம் இருக்குது, எல்லாரும் வந்தா தான் போட முடியும். அப்ப போங்க.
Okay okay.
சீக்கிரமா போ போ, டைம் ஆகுது.
ஷோ இருக்கும், அது எல்லாரும் வந்தாதான் போடுவான்றாங்க. சரி, குழந்தைங்க வந்து பேபி ட்ரெயின்ல போறாங்க, அதை ஒரு வீடியோ போட்டுக்கலாம். ஏன் உக்காண்டுக்கோ.
உட்கார முடியாது.
அப்படியா? ரொம்ப குட்டி குழந்தைங்களுக்கா?
ஒரு சின்ன வயசு உட்காரலாம்.
ஓகே ஓகே, சரி. அங்கே என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம். How to drive striking car. நீங்கள் இதில் போயிட்டு வந்துட்டீங்களா? அச்சோ, நான் அப்போ வரல. யாரோ இடிச்சிங்களா? ரொம்ப நல்லாவும் சிலர் ஓட்டுறாங்க. கீழே இங்கே தான் நிற்கிறாங்க. ஓ, அதுக்கு தான் க்யூ. அந்த க்யூ அதுக்கா? கார் ஓட்டுறக்கா க்யூ அங்கே?
கார் தான். ஆமாங்க, இது கார் அங்கதான் ஓட்டணும்.
அது ஓகேடா.
ஐயோ.
ஹாய் எவ்ரிபடி, நீங்கெல்லாம் கண்டிப்பாக அங்கே ஒரு பேய் வீடு இருக்கு, உள்ளே போய் பார்த்துட்டு வாங்க.
பேய் வீடா?
இருட்டுக்குள்ளே வந்திருக்கு இதுலேயும் கண்ணே தெரியல. அப்புறம் அங்கே ஒர்க் பண்ணுற ஒரு தம்பி டார்ச் அடிச்சு பயமாக தான் இருக்கு.
போயிட்டு வந்துட்டீங்களா? எப்போ? இப்ப யாரும் இப்ப போறாங்க?
எல்லாம் இருக்குது, குழந்தை குட்டி எல்லாம் இருக்குது. மேடம் ஒரே இடத்துல உட்காரக்கூடாது, எல்லாத்தையும் ரவுண்ட் அடிக்கலாம். அவங்கெல்லாம் காருக்கு வெயிட்டிங்கா? நிர்மலாக்காலாம் எங்கள் கூட வந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கார் ஓட்டுறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க நம்ம வேற என்ன தீம் இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நான் இதோட கட் பண்ணிக்கிறேன். மறுபடியும் உங்க கூட வாட்டர் கேம்ஸில் ஜாயின் பண்ணுறேன். ரொம்ப வெயிலாக இருக்கங்காட்டி யாருமே வாட்டர் கேம்ஸ் விளையாடலை. சாயங்காலம் தான் வாட்டர் கேம்ஸ். ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணுங்க குழந்தைங்களாம். Hi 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 hi. நன்றி, வணக்கம்.